யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதை அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் அண்மையில் விடுவிக்கப்பட்ட இருநூற்று முப்பத்து நான்கு தசம் எட்டு ஏக்கர் காணிக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதைகளை திறக்குமாறும் இணைந்த வீதிகளை பயன்படுத்த அனுமதிக்குமாறும் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் பாதுகாப்பு பிரிவினரிடம் நேற்று தெரிவித்துள்ளார். ஒட்டகப்புலம் பகுதிக்கு விஜயம் செய்த ஆளுநர் விடுவிக்கப்பட்ட காணிகளை பார்வையிட்டதுடன் காணி உரிமையாளர்களுடனும் கலந்துரையாடினார். யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் மற்றும் மேலதிக மாவட்ட செயலாளர் ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். வசாவிளான் கிழக்கு ஜே இருநூற்று நாற்பத்தி நான்கு, வசாவிளான் மேற்கு ஜே இருநூற்று நாற்பத்தி ஐந்து, பலாலி வடக்கு ஜே இருநூற்று ஐம்பத்து நான்கு, பலாலி கிழக்கு ஜே இருநூற்று ஐம்பத்து மூன்று, பலாலி தெற்கு ஜே இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆகிய கிராம அலுவலர் பிரிவுகளுக்குட்பட்ட இருநூற்று முப்பத்து நான்கு தசம் எட்டு ஏக்கர் காணி அண்மையில் விடுவிக்கப்பட்டது.
இருக்கிற பிரச்சனை அதை முடிச்ச பிறகுதான் அடுத்த பிரச்சனை.
அந்த அந்த கேமரா கராஜ் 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 வாகன கராஜ்.
விட்ட இடத்துல நான் அந்த பாதை ஒன்று மூடி பாதை ஒன்றை திறந்து.
ம் இல்லை, அதான் இப்போ கதைக்க வந்துருக்கிறேன் பொறுங்க.
இல்லை என்னென்னா இதில்
That, that can be done, madam. That day command also agreed to agreed for that.
Yeah. Yeah.
We have we have already given this uh,
Yeah, I know, I know this access and this access because this road now the road is going in a public uh, lands, no, they, then they need access this this road.
Yeah, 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 yeah.
Here, here in the, the, in the junction, uh, there's a um, small portion. Open this one also.
Yeah, that that is that, that can be done.
Yeah, yeah, they agree that okay that.
That day he agreed. No,
Yeah.
Uh, but only only one only commander help us.
No, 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 that that, that.
no, no. We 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 will slowly open the, that, that won't be a problem.
Uh, main line you are not going to remove this line, no?
We will, we will.
නැතුව මේ demark කරන්න කියන කියන්න.
නෑ ඒක sir, we, we sir, shall we discuss it with the commander?
Oh, oh, no, commander agree වුණා.
Otherwise there will be a problem. Uh-huh.
For example මේක රජයේ ඉඩම.
මේ
අනිත් එක පුද්ගලික ඉඩම නම් එයාගේ බාහ්‍ය රිලීස් කරලා තියෙන්නේ බාහ්‍ය දැන් දැන් රිලීස් වෙලා තියෙන්නේ. ඔව්. The airport
yes, to keep a depth from depth of hundred meters from road uh, to because of the
hello, ஆமாம் சொல்லுங்கள்.
airstrip.
yes airstrip when they take off and land, they need a, a V-shaped angle to uh, uh, clearance.
இல்லை, நான் முடியல. இப்போ காய்ச்சி கொண்டு உங்களை பார்த்தோன்னே உங்களை சொல்லுவேன்.
That is the problem.
Yeah, airport.
இல்லை இல்லை, Meeting இல்லை, மீட்டிங் இல்லை.
Yeah,
இல்லை, முதலாவது தான் காட்டுறேன்.
But the construction of building is of course uh,
அது
only one story.
one story. There's no any other restriction.
நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன். இல்லை.
Today and we don't
போறோம். காணிக்கார வேலி போட்டால்
இல்ல இல்ல அது சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
இந்த உங்களோட உங்களோட பிரச்சனை எல்லாம் உங்களோட பிரச்சனையை உணர்ந்து தான் இப்போ இப்போ முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் ஒன்று விளங்கி கொள்ளணும்.
இது ரெண்டு ரூல் அமைக்க அந்த அந்த முன்னான் வெளிஞ்சால் ஆட்டி போடுபட்டோம் போடுபட்டோம்னா உங்களை ஃப்ரீயாக விட்டுவீங்க.
முதல் முதலாக உங்களோட பற்றிய பிரசிடென்ட் வந்து அவர் பொறுப்படுத்த பிறகுதான் இந்த காணியை ரிலீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. பிரைம் மினிஸ்டராக இருக்க உங்களுக்கு காணி விடுவிக்கப்பட்டது. இப்போ பிரசிடெண்டாக வந்த பிறகு அவராக இது யாரும் எடுக்கல, அவராக முயற்சி எடுத்து மூ இது ரெண்டாவதோ மூன்றாவது முறையாக காணியை விடுவிச்சிருக்கிறார்.
ரெண்டு மூண்டா மூண்டா
மூன்றாவது முறையாக விடுவிச்சிருக்கிறார்.
அப்போ இப்போ அது மட்டும் இல்லை, அவர் அவையோட காய்ச்சி கொண்டிருக்கேன். இப்போ இந்த இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும். ரெண்டும் இருக்குது. ஒன்று பாதுகாப்பு, அடுத்தது மக்களின் வாழ்க்கை. ரெண்டு விஷயத்தையும் அவர் பார்க்கணும். இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து அவர் உங்களோட பிரச்சனையிலே நாங்கள் அவருக்கு சொல்லி கொண்டிருக்கோம். அவையெல்லாம் பூரணமாக ஒத்துழைச்சு கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ திடீரென்று இருநூற்றி முப்பது ஏக்கர் விடுகிறது என்றது அதுவும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் விடுகிற ஒரு சாத்தியமான விஷயம் இல்லை. ஆனால் அது நடந்திருக்குது. எனவே நடந்த விஷயங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் முன்னோக்கி யோசிக்கணும். இல்லாது திடீரென்று வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா திடீரென்று எல்லாத்தையும் செய்யலாம். இன்றைக்கு இப்போ கேட்டிருக்கிறோம், காய்ச்சதுக்கு இந்த ப வீதிகளை விடுகிறதுக்கு அனுமதிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். மற்றது நீங்கள் அதிகாலையில் வந்து உள்ளுக்கு வந்து வேலை செய்கிற.
இங்கு வசித்த முன்னூற்று இருபத்தேழு குடும்பங்கள் காணி உரிமை கோரி பதிவு செய்துள்ளதுடன் அவர்களில் நூற்று எழுபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களின் காணிகளை அடையாளப்படுத்தி துப்புரவு செய்யும் பணிகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் விடுவிக்கப்பட்டுள்ள காணிகளுக்குள் இலகுவாக பிரவேசிக்கக்கூடிய வகையில் பாதைகளை திறக்கவும் வீதிகளை பயன்படுத்தவும் அனுமதி தருமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொண்டதற்கமைய குறித்த அனுமதிகளை பாதுகாப்பு பிரிவினருடன் கலந்துரையாடி ஆளுநர் பெற்றுக் கொடுத்துள்ளார். அதற்கமைய பொன்னாலை பருத்தித்துறை கடற்கரை வீதியில் கண்ணகியம்மன் கோவில் சந்தியிலிருந்து நாகதம்பிரான் கோவில் வீதியூடாக விடுவிக்கப்பட்ட காணிக்குள் பிரவேசிக்க முடியும். அத்துடன் வீரப்பளை வீதியில் பலாலி வீதி நோக்கி நூறு மீட்டர் தூரத்துக்குள்ளும் வீரப்பளை சந்தியில் தெற்கு நோக்கி தம்பாலை வீதியூடாகவும் விடுவிக்கப்பட்ட காணிக்குள் பிரவேசிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.